நான் படித்ததில் எனக்கு பிடித்த சந்தித்த வேளை தொடரின் 19வது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். அபி பிரகாஷின் வீட்டை விட்டு வெளியேறியதும் அங்கு வேலை செய்பவர்களுக்கு ஏதோ பெரும் புயல் அடித்து ஓய்ந்தது போல் இருந்தது. அவர்கள் அனைவரும் நின்ற இடத்தில் நின்று கொண்டிருக்க,
டேய் தடிமாடுகளா, உங்க முதலாளிய ஒருத்தன் வீட்டுக்கு வந்து அடிச்சிட்டு போறான், எல்லாரும் மரம் மாதிரி வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்க
என்று அனைவரிடம் எரிந்து விழுந்தவன்,
கை ரொம்ப வலிக்குது, கையை ஊனி எழ முடியல, வந்து தூக்குங்கடா
என்று வழியில் முணங்கினான்.
இதுக்கு தான் நாங்க யாரும் அந்த சார் கூட சண்டை போடல, இல்லைன்னா உங்க நிலைமை தான் எங்களுக்கும்
என்று மனதில் நினைத்து கொண்டவர்கள் அவனின் கையை பிடித்து தூக்க,
ஐயோ அம்மா, டேய் கை வலிக்குதுடா, மெதுவா தூக்குங்க
என்றான். பின் வேலைக்காரர்கள் பிரகாஷை தூக்கி கொண்டு அவனின் அறையில் படுக்க வைத்தனர். அவனை வீட்டிற்கு வந்து பார்த்த மருத்துவர்,
ரெண்டு கையோட எலும்பும் நல்லா உடைஞ்சிருக்கு, இது குணமாக எப்படியும் 4 மாசமாவது ஆகும். அப்படியே சரியானாலும் நீங்க கனமானதை எதுவும் இனிமே தூக்கக்கூடாது. அப்படி தூக்குனீங்கன்னா உங்களோட கைக்கு நாங்க பொறுப்பு இல்லை
என்று ஒரு குண்டை தூக்கி அவன் தலையில் போட்டுவிட்டு சென்றார். டாக்டர் சொன்ன செய்தியை கேட்டு அதிர்ச்சியானவன் அந்த கோபத்தை சாதனாவின் மேல் திருப்பி,
இதுக்கெல்லாம் காரணம் நீதாண்டி, ஆளை வச்சு என்ன அடிச்சிட்டல, உன்னை தொட்டா அவனுக்கு கோபம் வருதா, அவன் கண்ணு முன்னாடி உன்னை என்ன செய்யறேன்னு பாருடி
என்று கோபத்தில் கொக்கரித்தான். வயதான 2 பேரையும் ஒரு சின்ன பொண்ணையும் வஞ்சகம் செய்து ஏமாற்றியவன் அபியையும் அதேபோல் சாதாரணமாக எடை போட்டு விட்டான். பாவம், அவனுக்கு அபியை பற்றி சரியாக தெரியாமல் போனதுதான் அந்தோ பரிதாபம். இங்கே காரில் வந்து கொண்டிருந்த சாதனா ஒன்றும் பேசாமல் அபியின் கைவளைவிலேயே சாய்ந்தபடி வந்தாள். அவளின் அமைதி அபியை உறுத்த,
பேபி ஏன் அமைதியா இருக்கா? நான் இப்படி செஞ்சது உனக்கு பிடிக்கலையா
என தயக்கத்தோடு கேட்டான். அவளின் கையை மேலும் இறுக்கியபடி, நான் அப்படி சொன்னேனா? நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த சந்தோஷத்தை உங்கள் தோளில் சாஞ்சு அனுபவிக்கிறேன். மற்றதெல்லாம் அந்த காட்டேஜில் போய் பேசலாம். இப்போ நீங்களும் அமைதியாக வாங்க என்று அவனிடம் உரிமையாக கட்டளையிட்டாள். அபியும் அவளுக்கு தன் மீது கோபம் இல்லை என்பதில் மகிழ்ந்து,
தங்கள் உத்தரவு மகாராணி
என்று சொல்லிவிட்டு அமைதியாக வந்தான். காட்டேஜ் வந்து இறங்கியவர்கள் உள்ளே சென்றனர். சாதனா அபியிடம், மனு எனக்கு ஒரு காஃபி போட்டு தாங்க, நேற்று போட்ட மாதிரி சூப்பரா என்று உரிமையோடு கேட்க அபி அவளின் உரிமையான பேச்சில் சந்தோஷமாக கிச்சன் சென்றான். காஃபி போட்டு வந்தவன் சாதனாவிடம் கொடுக்க அதை வாங்கி பருகியபடி அபியிடம், இப்போ எனக்கு எவ்வளோ நிம்மதியாக இருக்குதுன்னு தெரியுமா மனு? என் நெஞ்சை அழுத்திட்டு இருந்த பாரமெல்லாம் எங்கோ காணாமல் போன மாதிரி இருக்குது. இப்போதான் புதுசாக பிறந்த மாதிரி ஈஸியாக மூச்சு விடுற மாதிரி இருக்குது என்று தன் உள்ளத்து உணர்வுகளை அவனிடம் கூறியவள் கண்களை மூடி ஆழ்ந்த காற்றை சுவாசித்தாள். அந்த பிரகாஷ் கிட்ட எனக்கு ஏற்பட்ட அனுபவத்திற்கு பிறகு எனக்கு பொதுவாகவே ஆண்கள் மேலே இருந்து நம்பிக்கை போயிடுச்சு. வேலைக்கு போக ஆரம்பித்ததும் நடந்த சில விஷயங்கள் அந்த எண்ணத்தை மேலும் வலுவடை செஞ்சது. உங்கள் முன்னாடியே அன்னைக்கு 5 பேரும் நடந்ததை பார்த்தீங்கல்ல என்று பேசிக்கொண்டே போனவள் திடீரென்று, ஆமா, அன்னைக்கு எப்படி சரியான நேரத்துக்கு வந்தீங்க என்று குழப்பத்துடன் சந்தேகம் கேட்டாள்.
அது எப்படி பேபி நான் வராம இருப்பேன்? என் பேபி மேல எவனாவது கையை வைக்க விட்டுருவேனா?
என்றவன் தினமும் அவள் வருவதை அலுவலக ஜன்னல் வழியாக பார்ப்பதை கூறினான்.
அன்னைக்கு அப்படி பார்த்துட்டு இருந்தப்பதான் உன் முகத்துல பயத்தை பார்த்தேன். பார்த்த உடனே அந்த பயத்தை எப்படியாவது போக்கணும்னு தான் இதை பத்தி யோசிக்காம நீ உள்ள வர வரைக்கும் பொறுமை இல்லாம வாசலுக்கு ஓடி வந்தேன். நான் பதட்டமா ஓடி வந்ததை ஆஃபீஸ்ல எல்லாரும் பார்த்தாங்க. ஆனா நீ தான் என்ன கவனிக்கல. பிரபு என்கிட்ட கேட்ட பிறகுதான் நான் என்ன அறியாமலே ஓடி வந்திருக்கேன்னு தெரிஞ்சது. அப்புறம் உன்கிட்ட கேட்டப்ப நீ சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்ட. சரி, நம்ம வழியிலேயே போய் தெரிஞ்சுக்குவோம்னு நினைச்சு நீ செக்ல தப்பா அமௌண்ட் எழுதிட்டேன்னு போய் சொல்லி உன்கிட்ட இருந்து உண்மை வரவழைச்சேன்
என்றான் அபி. ஃப்ராடு என்று செல்லமாக அவனை திட்டியவள் பெருமையாகவும் காதலாகவும் அவனை பார்த்தாள். நான் இந்த டூருக்கு வரலன்னா என்ன ஆயிருக்கும் மனு? எவ்வளவு சந்தோஷத்தை மிஸ் பண்ணியிருப்பேன். கடைசி வரைக்கும் இந்த பிரகாஷ்க்கு பயந்தே வாழ்ந்திருப்பேன். இது எல்லாத்தையும் விட நீங்கள் எனக்கு கிடைச்சிருக்கீங்க. வீட்டுக்கு போன உடனே அம்மாவை இறுக்கி கட்டுப்பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்கணும் என்றவளை ஏன் என்ற கேள்வியுடன் பார்த்தான் அபி. இங்கு வர நான் தயங்கினப்போ அம்மா தான் எனக்கு தைரியம் சொல்லி அனுப்புனாங்க. அந்த பிரகாஷ் என்ன பூங்காவில் பார்த்தப்போ என் மனசும் மூளையும் மரத்து போன மாதிரி ஆச்சு. என்னால் நகரவே முடியல. முத தடவை அவங்ககிட்ட மாட்டினப்போ என் அப்பாவை தான் கூப்பிட்டேன். ஆனால் இன்னைக்கு ஏனோ உங்கள் நினைப்பு தான் வந்தது. எப்படியாவது வந்துருங்க மனுன்னு தான் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு இருந்தேன். அவன் என் கையை தொட போன நொடியில் என் பேரை சொல்லி நீங்கள் கூப்பிட்ட உடனே என் மனசு அடைஞ்ச நிம்மதியும் சந்தோஷத்தையும் வார்த்தையால் விவரிக்க முடியாது. உங்கள் குரலை கேட்ட உடனே எனக்கு சுற்றுப்புறம் எதுவும் தோணலை. உங்கள் கைக்குள்ளே வரணும்னு தான் தோணுச்சு. ஏனோ உங்கள் கைக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் பாதுகாப்புன்னு தோணுச்சு. அதான் இதை பற்றி யோசிக்காமல் உங்ககிட்ட வந்துட்டேன் என்று தன் மனதினை அபியிடம் கூறினாள். சாதனா கூறியதை கேட்ட அபிக்கு அந்த வானத்தையே வசப்படுத்திய உணர்வு. ஒரு பெண் ஒரு ஆணிடம் வந்து உன்னிடம் மட்டும்தான் எனக்கு பாதுகாப்பு உணர்வு தோன்றுகிறது என்று கூறினாள். அவள் அவனை எவ்வளவு நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையை சாதனா அபியின் மீது வைத்தாள். அவனுக்கும் அதுதான் வேணும்.
மேடம், ரொம்ப பேசிட்டீங்க. மதியம் சாப்பாடு சாப்பிட வேண்டாமா? உங்களுக்கு பசிக்கலையா?
என்று அவளின் மனதை மாற்றும் பொருட்டு கேலியாக கேட்டவனுக்கு உண்மையிலேயே பசி எடுத்தது. உடனே சாதனாவிடம்,
சாதனா, எங்கேயாவது வெளியில போய் சாப்பிட்டுட்டு வரலாமா?
என்று கேட்டான். ஏன், நாங்கள் சமைச்சா சார் சாப்பிட மாட்டீங்களா என்ன என்று சிறிது கோபத்துடன் கேட்டவளை ஆச்சரியமாக பார்த்த அபி,
பேபி, நீ சமைக்க போறியா?
என்று கேட்டான். நான் சமைச்சதில்லை, அம்மாவுக்கு உதவி தான் பண்ணியிருக்கேன். இப்போதான் முத முதல்ல உங்களுக்காக சமைக்க போறேன் என்று ஆர்வமாக கூறியவளிடம்,
அப்ப நான் தான் உனக்கு எலியா?
என்று சிறிது பயத்துடன் கேட்டான் அபி. அஃப்கோர்ஸ் என்று பதிலுக்கு அவளும் கேலி பேசினாள். இப்படியாக கேலியும் கிண்டலுமாக சமையல் செய்தனர். அபி அவளுக்கு உதவுகிறேன் என்ற பெயரில் வெங்காயத்தை கண்கள் கலங்க உரித்து கொடுத்தான். வெங்காயம் உரித்த கண்ணியோடு கண்களை தேய்த்தவனுக்கு கண்கள் எரிய சாதனா பதட்டத்தோடு அச்சோ ரொம்ப எரியுதா என்று கண்களை தொட்டாள்.
அச்சோ ரொம்ப எரியுதே, என்ன பண்ணுன பேபி? முன்னை விட இப்பதான் ரொம்ப எரியுது
என்று கண்களை தேய்த்தான். அப்பொழுதுதான் சாதனாவிற்கு மிளகாய் வெட்டியது நினைவுக்கு வந்தது. பதட்டத்துடன் கையை உதறியவள், சாரி மனு, பதட்டத்தில் மிளகாய் வெட்டின கையோட உங்க கண்ணை தொட்டுட்டேன், ரொம்ப எரியுதா என்று அழும் குரலில் கேட்டாள். அவரிடம் கோபம் கொள்ளாமல்,
ஹே பேபி, ஒன்றும் இல்லடா, லைட்டா எரியுது அவ்வளோதான். ஃப்ரீசர்ல ஐஸ் கியூப் இருக்கும் பாரு, கை கழுவிட்டு அதை எடுத்துட்டு வா
என்று சொன்னான். அவள் எடுத்து வரவும் அதை வாங்க கை நீட்டினான் அபி. அதை மறுத்தவள் அவனை சோஃபாவில் அமர வைத்து கண்களில் மெதுவாக ஒற்றி எடுத்தாள். அபிக்கு லேசாக எரிச்சல் மட்டும் இருந்தது. ஆனாலும் முழுதாக தீராமல் மூடியிருந்தவனின் கண்களில் சில்லென்று காற்றுப்பட அவனுக்கு இதமாக இருந்தது.
பேபி, இதே மாதிரி செய், ரொம்ப நல்லா இருக்கு
என்று கண்களை திறக்காமல் கூறினான். மீண்டும் மீண்டும் அதே போல் காற்று வர அபிக்கு கண்கள் எரிச்சல் நன்றாகவே குறைந்தது. அதில் கண்களை திறந்தவன் முகத்துக்கு வெகு அருகாமையில் சாதனாவின் முகம் தெரியவும் திகைத்தான். அதுவும் அவள் முத்தமிடுவது போல் இதழ் குவித்து இருந்தது. அபிக்கு வேறு உணர்வுகளை தோற்றுவித்தது. இமைக்காமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான் அபி. சாதனா அவனின் பார்வையில் என்ன கண்டாலோ முகம் செந்தூரமாக சிவந்தது. அவனிடமிருந்து விலகப் போனவளை தடுத்தவன் அவளின் கண்களை பார்த்து
ப்ளீஸ் பேபி
என்றான். அவள் நாணத்துடன் தலை குனிய அதை சம்மதமாக எடுத்துக்கொண்டு அவளின் முகத்தை பிடித்து இதழ் நோக்கி குனிந்தவன் அவளின் முகம் பார்க்க சாதனா இதழ் துடிக்க கண்களை மூடியிருந்தாள். புன்னகையுடன் அவளின் இதழில் முதலில் முத்தத்தை பதித்த அபிக்கு அவளின் இதழை விடும் எண்ணம் இல்லாதவனாக மேலும் மேலும் மூழ்க சாதனாவிற்கு அவனின் முத்தம் உயிர் வரை சிலிர்த்தது. அவளுக்கு மூச்சு முட்டாமல் இருக்க ஒரு நொடி விட்டவன் மீண்டும் அவளின் இதழை முற்றுகையிட்டான். சாதனாவிற்கு கால்கள் தொய்வது போல இருக்க அவன் சட்டை காலரை இறுக்கமாக பற்றி கொண்டாள். தங்கள் உலகத்தில் மூழ்கியிருந்தவர்களை என்னையும் கொஞ்சம் கவனி என்பது போல் குக்கர் விசில் அடிக்க சட்டென்று இருவரும் விலகினார்கள். அபி சாதனாவை வருத்தி விட்டோமோ என்று சங்கடத்துடன் சாதனா முகம் பார்க்க அவள் அபியை பார்க்க கூச்சப்பட்டு கிச்சனுக்குள் ஓடினாள். அடுப்பை அணைத்துவிட்டு அங்கேயே நின்றாள் சாதனா. அவளிடம் வந்த அபி மென்மையாக,
சனா பேபி, உனக்கு என் மேல கோபம் எதுவும் இல்லையே
என்று தயக்கத்துடன் கூறியவன் சாதனாவை பார்த்தான். அவளின் முகம் செந்நிறமாக மாறியதை பார்த்தவன் அவளின் மனதை புரிந்து கொண்டான்.
I love you so much baby
என்றவன் அவளை மென்மையாக அணைத்துக் கொண்டு,
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கிறது ரொம்ப ஆபத்து பேபி
என்றவனுக்கு பதில் எதுவும் கூறாமல் சாதனா மௌனமாக இருந்தாள். பின் அவளை விட்டு விலகி,
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா பேபி? ரொம்ப பசிக்குது
என்று அவளை இயல்பாக்கும் பொருட்டு கேட்டான். அவன் பசி என்றவுடன் அனைத்தையும் மறந்தவள், இதோ ஆயிடுச்சு மனு, ஒரு 2 நிமிஷம் பொறுத்துக்கோங்க என்றவள் வேகமாக அனைத்தையும் டேபிளில் எடுத்து வைத்தாள். பின் அவள் அபியை அழைக்க அவன் போனில் எதையோ தேடிக் கொண்டிருந்தான். என்ன மனு, பசிக்குதுன்னு சொல்லிட்டு போனை பார்த்துட்டு இருக்கீங்க, அதை முதல்ல எங்கே கொடுங்க என்று அவனை அதட்டினாள்.
பொறு பேபி, இங்க பக்கத்துல ஏதாவது நல்ல ஆஸ்பத்திரி இருக்கான்னு பாக்குறேன்
என்றான் அபி. என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா என்றபடி அவன் நெற்றியை தொட்டு பார்த்தாள் சாதனா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. இன்னைக்கு நீ முத முதல்ல சமையல் பண்ணியிருக்க, சோதனையிலையா நான் கிடைச்சிருக்கேன். அதான் முன்னெச்சரிக்கையா ஆஸ்பத்திரியை தெரிஞ்சு வச்சுக்கலான்னு ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன்
என்றவனை வெட்டவா குத்தவா என்ற ரீதியில் அபியை பார்த்து கொண்டிருந்தாள் சாதனா. இல்லை, முறைத்து கொண்டிருந்தாள். ஏன் சாப்பாட்டை குறை சொல்றீங்களா உங்களை என்று கோபத்துடன் அவனை நெருங்கியவள் பக்கத்தில் இருந்த தலையணையை எடுத்து அவனை அடிக்க போனாள்.
பேபி, இது வன்முறை, நான் பாவம்
என்று சொல்லிவிட்டு சோஃபாவை பற்றி ஓடினான். மனு ஒழுங்கா நில்லுங்க, இல்லை சேதாரம் உங்களுக்கு தான் என்றபடி அவனை துரத்தினாள் சாதனா. சில நிமிடம் ஓடிய அபி அவளிடம் வேண்டுமென்றே மாட்டிக்கொண்டான். சாதனா அவனை தலையணையால் அடிக்க தன்னவளின் அடியை சுகமாக புன்னகையுடன் வாங்கி கொண்டான். ஒரு கட்டத்தில்
போதும் பேபி, கை வலிக்க போகுது, வா சாப்பிடலாம்
என்றபடி அவளை உணவு மேடைக்கு அழைத்து சென்றான். தட்டில் உணவை எடுத்துவிட்டு ஒரு வாய் வைத்தவன் முகம் அஷ்டகோணலானது. அவனின் முகத்தை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்த சாதனாவுக்கு ஏமாற்றமாக இருந்தது. சாப்பாடு நல்லா இல்லையா என்று பாவமாக கேட்டாள்.
பொறு பேபி, முதல்ல சாப்பிட்டது அவசரமா சாப்பிட்டேன்னா அதான் ருசி தெரியல. எங்க அந்த சாம்பாரை கையில கொஞ்சம் ஊத்து பேபி
என்றவன் அவள் ஊட்டவும் அதை குடித்துவிட்டு
ஏதோ சுமாரா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சாம்பார் கொடு பேபி
என்று மீண்டும் ஆர்வமாக கேட்டான். அவனின் ஆர்வத்திலேயே அவனின் பசியையும் சாப்பாட்டின் ருசியையும் சாதனாவுக்கு தெரிந்துவிட்டது. அவனின் தலையில் லேசாக கொட்டியவள், சாப்பாடு நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னாதான் என்னவா என்று முணங்கியபடி தனக்கும் ஒரு தட்டு எடுத்து வைத்தாள். அதை தடுத்தவன் அவளுக்கு உணவை ஊட்ட மறுக்காமல் அதை வாங்கி கொண்டவளின் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. அதை பார்த்த உடனே அபி பதட்டத்துடன்,
என்னாச்சு பேபி, சாப்பாடு ரொம்ப காரமா இருக்கா
என்றவன் அவளின் கண்ணீரை துடைத்து விட்டான். எங்க அப்பா கையிலால சாப்பிட்ட மாதிரி இருக்கு மனு என்றவள் அவள் அருகே வந்து அவனின் தோளில் சாய்ந்து அவன் ஊட்டிய உணவை வாங்கி கொண்டாள். உண்டு முடித்தவர்கள் சிறிது நேரம் தோட்டத்தில் பேசிக்கொண்டே நடந்தார்கள். அபி அங்கிருந்த பெஞ்சில் அமர்ந்து கொள்ள சாதனா அங்கு தோட்டத்தில் இருந்த பூக்களில் தேனெடுக்க வந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க துரத்தி கொண்டிருந்தாள். அது அவளின் கையில் சிக்காமல் கண்ணாம்பூச்சி ஆட இவளும் விடாமல் அதை துரத்தினாள். இதையெல்லாம் அபி ரசித்துக் கொண்டிருந்தான். சாதனாவின் குறும்புத்தனமும் கலகலப்பும் அவளிடம் மீண்டும் வந்தது. சுற்றி பார்க்க சென்றவர்கள் அனைவரும் வந்துவிட மது சாதனாவிடம் வந்து, என்னாச்சு சாதனா, ஏன் பாதியிலே வந்துட்ட என்று கேட்டாள். அப்போது அபி சாதனாவிடம்
உள்ள போய் பேசுங்க
என்றபடி பிரபுவை நோக்கி சென்றான். அப்பொழுதுதான் மது சாதனாவின் முகத்தை நன்றாக பார்த்தாள். பார்த்தவள் திகைத்தாள். சாதனா, இன்னைக்கு செம்ம அழகா இருக்கடி, என்ன விஷயம்? அபி சார் உங்ககிட்ட காதல சொல்லிட்டாரா என்று ஆர்வமாக கேட்டவளை வியப்புடன் பார்த்த சாதனா, உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். இது சிதம்பர ரகசியம் பாரு என்று சாதாரணமாக கூறியவள், எப்போ பஸ்ஸில் அவர் உன் பக்கத்தில் உட்காந்தாரோ அப்போவே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஒவ்வொரு விஷயத்துலையும் அவர் உன் மேலே காட்டின அன்பும் உன் காலில் அட்டை கடிச்சப்போ காட்டின அக்கறையும் என் சந்தேகத்தை உறுதியாக்கிடுச்சு. சொல்லுடி, என்னாச்சு? ஆண்களை கண்டாலே ஒதுங்கி போன நீ எப்படி அபி சாரோட காதலை ஏற்றுக்கிட்ட என மீண்டும் ஆர்வம் தாங்காமல் கேட்டாள் மது. மது, ஏன் நான் ஆண்களை கண்டா ஒதுங்கி போனேன்னு தெரியுமா என்று சொன்ன சாதனா தனக்கு நடந்த விஷயங்களை மதுவிடம் கூறிவிட்டு இன்று பூங்காவில் நடந்ததையும் அதற்கு அபி பதிலடி கொடுத்ததையும் கூறினாள். சாதனாவின் கடந்த காலத்தை கேட்ட மது உள்ளுக்குள் துடித்து போனாள். பின் சாதனாவை இறுக்கமாக அணைத்து கொண்டு, நீ ஆண்களை கண்டு ஒதுங்கி போனப்ப நான் உனக்கு ஏதாவது காதல் தோல்வி இல்லை வேற யாரையாவது பாதிக்கப்பட்டவங்களை பார்த்து தான் நீ அப்படியே ஆயிருக்கான்னு நினச்சேன். ஆனால் நீ நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலடி. ஒவ்வொரு நாளும் நீ எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருப்ப என்று வேதனையுடன் கண்ணீர் சிந்தினாள் அந்த உண்மை தோழி. தொடர்ந்து மதுவே, அபி சார் ரொம்ப கிரேட் இல்லடி என்று அபியை பற்றி சொல்ல, நிச்சயமா என்று பெருமையுடன் ஒத்துக்கொண்டாள் சாதனா. ஒரு வழியாக மதுவை சமாதானம் செய்த சாதனா அவளின் மனதை மாற்றும் பொருட்டு, இன்னைக்கு நீங்கள் எங்கெல்லாம் சுற்றி பார்த்தீங்க என்று கேட்க பேச்சு அப்படியே மாறிவிட்டது. இங்கே பிரபுவிடம் வந்த அபி சில விஷயங்களை கூறி,
இது யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமா சாதனாவுக்கு தெரியவே கூடாது
என்றவன் உள்ளே சென்றான். அதிகாலையில் ஊருக்கு கிளம்புவதால் அனைவரும் சீக்கிரமாக அபி உறங்க சொன்னான். அதை மறுத்தவர்கள்,
இது மாதிரி ஒரு அழகான டூர் இனி எப்போ கிடைக்குமோ தெரியாது. அதனால இன்னைக்கு எல்லாரும் வெளியில கேம்ப் ஃபயர் வச்சு கொஞ்ச நேரம் பேசலாம், இல்லைன்னா விளையாடலாம்
என்று ஒரு சேர கூற அபி சாதனாவை பார்த்தான். அவள் சம்மதமாக தலையாட்டவும் அபியும் ஒத்துக்கொண்டான். வெளியே அழகான கேம்ப் ஃபயரை உருவாக்கியார்கள். அனைவரும் குளிருக்கு இதமாக ஸ்வெட்டரோ இல்லை சால்வையோ அணிந்திருந்தார்கள். அந்த நெருப்பை சுற்றி உட்கார்ந்திருந்தார்கள். சாதனா தான் அரைகுறை மனதோடு கிளம்பி வந்தவங்களாச்சே, அதான் அவள் எதுவும் கொண்டு வரவில்லை. குளிரில் நடுங்கியவளை பார்த்த மது, என்னோட வேணா நீ எடுத்து போட்டுக்கிறியா? நீ ஸ்வெட்டர் எடுத்துட்டு வரலன்னு எனக்கு தெரியாதப்போ, இல்லைன்னா உனக்கும் சேர்த்து கொண்டு வந்திருப்பேன் என்றாள். பரவாயில்லடி, இருக்கட்டும், இதுவும் கூட நல்லா தான் இருக்கு என்று சிறிது நடுங்கிக் கொண்டு இருந்தவளின் தோளில் கனமான சால்வையை போர்த்து விட்டது ஒரு கரம். அந்த கரத்திற்கு சொந்தக்காரனை சந்தோஷத்துடன் நிமிர்ந்து பார்த்தாள் சாதனா. அவன் யாருக்கும் தெரியாமல் கண்ணடித்து குறும்புடன் சிரிக்க சாதனாவுக்கு தான் வெக்கம் பிடுங்கி தின்றது. மது இவை அனைத்தையும் சந்தோஷத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். விளையாட்டு ஆரம்பமாக அந்தாட்சி போல் பாட்டு பாடி ஆட்டம் போட்டு அனைவரும் கல்லூரி காலத்திற்கு சென்று விட்டார்கள். அந்த இடமே ஒரே கலகலப்பாக இருந்தது. ஆடியவர்களும் பாடியவர்களும் அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இறுதியாக சாதனாவை அனைவரும் பாட சொல்ல சாதனா அபியை பார்த்தாள். அவனோ எப்பொழுது முகத்தில் இருக்கும் குறும்புடன் அவளை பார்த்து கண் சிமிட்ட அவளும் ஒரு பாடலை அழகாக பாடினாள். அனைவரும் அவளை கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள். அதை கேட்டுக்கொண்டிருந்த அபிக்கு பாடிய அவள் இதழ்களுக்கு தன் இதழ்களால் பரிசு தர வேண்டும் போல் பேராவல் எழ சுற்றுப்புறம் உணர்ந்து தன்னை மிகவும் கட்டுப்படுத்தி கொண்டான். பாடி முடித்தவுடன் சாதனா அபியை பார்க்க அவனின் பார்வையில் பாவி அவளின் முகம் செந்நிறமாக சிவந்திருந்தது. நேரம் ஆனதும் அனைவரும் உறங்க செல்ல மெதுவுடன் சென்ற சாதனாவை கண்களால் போகாதே என்று அபி ஜாடி செய்ய அதை புரிந்து கொண்ட சாதனா மதுவை முன்னே விட்டு அவள் பின்னே மெதுவாக சென்றாள். மது அறைக்குள் செல்லவும் வேகமாக அபியிடம் வந்தவள், என்ன மனு, எதுக்கு என்ன வர சொன்னீங்க என்று கேட்கும் முன்பே அபி சாதனாவை இறுக்கமாக அணைத்திருந்தான். சாதனா திகைத்து அவனை பார்க்கும் போதே சில நொடிகளில் அவளை விலக்கியவன்,
இதுக்கு தான் வர சொன்னேன் பேபி. நம்ம ஊருக்கு போன உடனே நம்ம வீட்டில் சொல்லி கல்யாணம் செஞ்சுக்கலாம்
என்று அவளை உள்ளே அழைத்து சென்றவன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு
குட் நைட் பேபி, போய் தூங்கு.
என்று அவளை அனுப்பி வைத்தான். அதிகாலையில் அனைவரும் குன்னூரிலிருந்து கிளம்பினார்கள். இந்த சுற்றுலா அபிக்கும் சாதனாவிற்கும் மறக்க முடியாத இனிமையான நிகழ்வுகளை நடத்தி கொடுத்தது. குன்னூர் என்றாலே பயந்து கொண்டிருந்த சாதனாவை வலுக்கட்டாயமாக வர செய்து அவளின் அந்த பயத்தை போக்கியது மட்டுமில்லாமல் சாதனாவின் இயல்பையும் மீட்டெடுத்தான் அபி. வரும்பொழுது தனிமை உணர்வில் தவித்தவளை தன் அன்பாலும் காதலாலும் அவளை திக்குமுக்காட செய்த தன் மன்னவனின் தோளில் சுகமாக தூங்கி கொண்டு வந்தாள் சாதனா. அபி சாதனாவின் மகிழ்ச்சியான இந்த காதல் வாழ்க்கையை கெடுக்கப் போவதாக பிரகாஷ் சொல்லிக் கொண்டிருக்கிறான். சாதனாவை பழிவாங்க துடிக்கும் பிரகாஷ் இனி என்ன செய்வான்? பிரகாஷிடமிருந்து சாதனாவை அபி எவ்வாறு முழுமையாக மீட்டெடுக்கப் போகிறான் என்பதை தொடர்ந்து ஒரு பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.